Hi, hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோ தான், ஓகேங்களா? இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு jumkas டிசைன்ஸும் அண்டு கோல்டில் வரக்கூடிய சேம் பேட்டர்னில் வரக்கூடிய இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ஒரு சின்ன வீடியோ தான், கடகடன்னு காமிச்சிடறேன். சூப்பரான ஐட்டம்ஸ் இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் கேஷ் நீங்கள் ப்ரைஸோட மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அசல் அப்படியே அச்சு அசல் கோல்டில் வர மாதிரியே டிசைன்ஸ், கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஒரு 4 கிராமில் எடுத்தால் நீங்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். கீழே வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ் இல்லாமல் வரக்கூடிய பேட்டர்ன். ஜஸ்ட் 199 மட்டும்தான், 199 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு இயரிங் தான். சேம் கோல்டில் வரக்கூடிய மாடல். இதில் வந்து ரூபி அண்ட் க்ரீனும் வரும், ஒயிட் அண்ட் ரூபியும் வரும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங், 199 plus shipping. இதெல்லாம் ஒரு அரை பவுனில் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஒரு 4-5 கிராமில் போடுற அளவு. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன், ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அச்சு அசல் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். Just 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே கொஞ்சம் பிக் சைஸ் லைட்டாக, இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து கொஞ்சம் பிக் சைஸாக வரும். கொஞ்சம் பெரிய சைஸாக வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு 6-7 கிராம் மேலே போடுற மாதிரி சைஸில் வேணுங்கிறவங்க இது தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட price just 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதிலே ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் வந்துடும். இதுவுமே வந்து கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய மாடல் தான். நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய design. Just 290 plus shipping, 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் அழகான ஒரு லக்ஷ்மி அம்மன் பேட்டர்னோட வந்துடும். மேங்கோ டிசைன் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். Just 190 plus shipping, 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் வரக்கூடிய இயரிங்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வரும். நல்ல ஒரு பவுனுக்கு மேலே போட்டால் எப்படி இருக்குமோ அந்த லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். நல்ல ஒரு பவுனுக்கு மேலே 1.25 பவுன் 1.5 பவுன் கூட சைஸில் நீங்கள் வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு மாடல். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாடல். பெஸ்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான். Just 399 plus shipping. Next one மாடலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபார்மிங்கில் அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருப்பாருங்க. அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கோல்டில் வர மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒரு பவுனுக்கு மேலே நீங்கள் வேர் பண்ணாதான் இந்த லுக் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். 1 to 1.5 பவுன் அளவுக்கு உங்களுக்கு மதிப்புள்ள ஒரு இயரிங். அந்த கட்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான். Just 399 plus shipping, 399 plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து ஹார்ட் அண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ஃபார்மிங்கில் நீங்கள் அழகாக மேட்ச் பண்ணலாம். 1 கிராம் ஃபார்மிங் ஹாரம் நெக்லஸ்லாம் வாங்குறீங்கன்னா அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரி ஜிமிக்கி போட விரும்பாதவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஃபங்க்ஷன் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் இயரிங்ஸ் தான். இதெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த மாடல் தான் போடுவாங்க. பூக்கம்மல் இலக்கம்மல் தான் ரொம்ப லைக் பண்ணி போடக்கூடிய மாடல். இதுலேயே ஹேங்கிங்கில் வரக்கூடிய மாடல். ட்ரெடிஷ்னலாக நீங்கள் முன்னாடி போட்ட தோடு மாதிரி வியர் பண்ணணும்னு உங்கள் வீட்டில் யாரும் பெரியவங்க ஆசைப்படுறாங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படியே தங்கத்தில் வரக்கூடிய model. Just 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஜிமிக்கி மாடல் தான். இது வந்து நம்ம திரும்ப திரும்ப ரீஸ்டாக் எடுத்துட்டு இருக்க ஒரு ஐட்டம். ரொம்ப வருஷமாக நம்ம ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக இது நம்ம ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல். ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூப்பரான 1 கிராம் ஜும்கா மாடல். ரொம்ப பெரிய சைஸும் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸும் கிடையாது. ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 299 மட்டும் தான், 299 ப்ளஸ் ஷிப்பிங். இதுலேயே பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரும். நான் 3 சைஸும் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். அதனால நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரைஸோடு அனுப்புனா தான் நீங்கள் எந்த சைஸ் கேட்குறீங்கன்றது தெரியும். லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ் வரும், ஓகேங்களா? அதுலேயே கொஞ்சம் மீடியம் சைஸில் வரக்கூடிய மாடல் இது. அதுலேயே கொஞ்சம் லைட்டாக தான் பெரிய சைஸாக வரும். கம்பேர் பண்ணியே காமிக்கிற பாருங்கள். இதோட லைட்டாக கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங், 350 ப்ளஸ் ஷிப்பிங். அதனால தான் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்க சொல்கிறோம். ஏன்னா ஒரே டிசைனு சைஸ் வந்து கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்டில் கிளியராக தெரிய மாட்டேங்குது. அதனால நீங்கள் ப்ரைஸோடு அனுப்பிட்டீங்கன்னா எந்த சைஸ் கேட்குறீங்கன்றது கிளியராக புரிஞ்சிடும், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி சென்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா மாற்றி அனுப்பாமல் இருக்கணும் இல்லைங்க, அதுக்காக தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ், இன்னும் ஒரு சைஸ் பெரிய சைஸ் பாருங்க. லைட்டாக கொஞ்சம் பிக் சைஸாக வரும். ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, லைட்டாக கொஞ்சம் பிக் சைஸாக வரும். Just 450 plus shipping, 450 plus shipping. இந்த கேரளா பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஜிம்காஸு. எப்போவுமே இது வந்து ஸ்டாக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயுமே இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ், இன்னும் ஒரு சைஸ் பெரிய சைஸ். இப்போ நம்ம வந்து 4 சைஸ் நான் காமிச்சிருக்கேன். இன்னும் ஒரு சைஸ் பெரிய சைஸ். இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு 550 ப்ளஸ் ஷிப்பிங், 550 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஜிமிக்கி தான். இந்த ஜிமிக்கி இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய மாடல். இதுவுமே நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்த் டைம் ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஒரு 100 பீசஸ் வரைக்கும் இப்போ ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். ஒரு 4-5 டைம் வந்து ரீஸ்டாக் பண்ணியாச்சு. இப்போ ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது, ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இப்போ நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன் இது. Just 399 plus shipping, 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் இன்னொரு ஜிம்கா மாடல். இதுவுமே இப்போ நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ். இதுலேயே ஒரு 4-5 டிசைன்ஸ் நம்ம போட்டிருந்தோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 மட்டும் தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் மட்டும் வேணுங்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலர் வேணும்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 350 மட்டும் தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பெருசாக நல்ல பார்வையாகவும் இருக்கும், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இந்த மாடல் வேணுங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 350 plus. Same பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் ஜஸ்ட் 350 தான். மேலே வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் 350 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதே பேட்டர்ன்லேயே ஒரு 4-5 மாடல் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு model. Just 350 plus shipping, 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கீழே வந்து செயின் ட்ராப்ஸோடு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பார்ட். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும் தான். இதெல்லாம் இப்போ நல்ல ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்னில் இன்னொரு மாடல், மேலே டிசைன் மாறி வரும். ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா ஒரு மீடியம் சைஸில் பெறக்கூடிய ஒரு அழகான ஒரு ஜிம்கி மாடல். அப்படி கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய பேட்டர்ன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி பேட்டர்ன் தான். ஃபார்மிங்கில் வித் ஸ்டோனோட வரக்கூடிய மாடல். ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு நார்மல் பிக் சைஸில் வந்துடும். Just 550 plus shipping, 550 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் 1 கிராம் ஃபார்மிங்கில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். HSL gold மாதிரியே வரும். அந்த கட்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது தாராளமாக புக் பண்ணிக்கலாம். Just 690 plus shipping, 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு earrings தான். அப்படியே சேம் கோல்டு மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான ஜான்பாலி ஐட்டம், சூப்பரான ஒரு ஐட்டம். உங்களுக்கு கெம்பர் ஸ்டோனோட வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு லிமிடெட் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணுவோம்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த டிசைன்ஸில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஒன் டே ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே ஷார்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவரையும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஓகேங்களா? டெய்லி அந்த ஒன் டே ஆஃபர் பார்த்தீங்கன்னா டெய்லி 10:30க்கு நம்ம போஸ்ட் பண்ணுவோம். கரெக்டாக வந்து 10:30க்கு வந்து போஸ்ட் பண்ணுவோம். 10:30லேருந்து அடுத்த நாள் 10:30 வரைக்கும் தான். அடுத்த நாள் ஒரு 11 o'clock வரைக்கும் வந்து ஆர்டர் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஒன் டே ஆஃபர் நீங்கள் புக் பண்ண முடியாது. அதனால ஒன் டே ஆஃபர் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 50% மேலே தான் ஆஃபர் போட்டு தான் போட்டுட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒன் டே ஆஃபரில் வர எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தான் கொடுத்து வச்சிருக்கேன். அன்னைக்கே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒன் டே ஆஃபர் புக் பண்ணுறவங்க எல்லாருமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் புக் பண்ண முடியும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணுற எல்லாருமே மினிமம் 500 வந்து புக் பண்ணணும். அதனால வேணுங்கிறவங்க நீங்கள் 2 பீஸ் 3 பீஸ் சேர்த்தே புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை 2 பீஸ் தேவைப்படுதுன்னா சேர்த்து புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஷிப்பிங் சார்ஜ்லேயே முடிஞ்சிடும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. என் தேவைப்படுறவங்க உடனே என்கொயரி பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.